பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கம் புகழ்ச்சோழ நாயனார் புராணம். போரில் தோற்ற படை வீரர்களின் தலைக்குவியல்களை புகழ்ச்சோழ நாயனார் பார்வையிட்டுக் கொண்டு வரும் பொழுது அந்த தலைகளின் இடையே ஜடாமுடி அதனுடன் திருநீற்றுடன் கூடிய ஒரு தலையினைக் கண்டார். ஜடாமுடி அது சிவபெருமானது அடையாளம். சிவபெருமானுக்கு சடையன் கபர்தன் என்று திருநாமங்கள். நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமானின் அடையாளம் ஜடாமுடி. அதனை சிவபெருமானின் அடியார்களும் வைத்திருப்பார்கள். அத்தகைய சிறு சடையினைக் கண்டார் புகழ்ச்சோழ நாயனார். அதனைக் கண்டவுடன் நாயனாரிடம் நிகழ்ந்த மனநிலையும் அவர் உடலில் நிகழ்ந்த மாற்றங்களையும் இனி மூன்று திருப்பாடல்களினால் தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறுகின்றார். செருக்கும் வெற்றி புகழும் தமது பேரரசினை நிலைநிறுத்திய மேல்நிலையும் விளங்கிய அந்த நிலையில் புகழ்ச்சோழ நாயனார் மகிழ்ந்து நின்ற இந்த நேரத்தில் சடையினை வைத்த தலையினை கண்டவுடன் இந்த உணர்வுகளெல்லாம் முற்றிலும் மாறி சிவ அபராதம் நிகழ்ந்துவிட்டது என்ற பழி சூழ்ந்தது என்று தன்னுடைய மனத்திலே கொண்டு மிக பெரும் துன்பத்திற்கு ஆளாகின்றார் புகழ்ச்சோழ நாயனார். எனவே திருநீற்றின் நெறி காக்கும் பண்பு புகழ்ச்சோழ நாயனாரிடம் மேலிட்டு நின்றது. அரசருக்கு இருக்கும் அந்த நிலை அதைவிட கீழிட்டு நின்றது. எனவே இவருடைய இந்த இயல்பு காரணமாக எறிபத்த நாயனாரே புகழ்ச்சோழ நாயனாரின் தொண்டை அறிவதற்கு அம்பலவாணரால் தான் முடியும் என்று பெருமைபட பாராட்டினார் என்று எறிபத்த நாயனாரது திருப்புராணத்திலே பார்த்தோம். அதனால்தான் பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கு அடியேன் என்று இந்த சிவ நெறியினை காத்து தன்னுடைய இந்த சிவ அபராதத்திற்கு பிராயச்சித்தமாக தன்னுடைய உயிரையும் கொடுப்பது என்று தீயிலே புகையிருக்கின்றார் புகழ்ச்சோழ நாயனார். இது இவரது அன்பின் பெருமை. இனி அந்த சடை தாங்கிய தலையினை கண்டவுடன் புகழ்ச்சோழ நாயனாரிடம் நிகழ்ந்த மாற்றங்கள் அதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார். முப்பத்து நான்காவது திருப்பாடல். கண்ட பொழுதே நடுங்கி மனம் கலங்கி கை தொழுது கொண்ட பெரும் பயத்துடன் குறித்து எதிர் சென்று அது கொணர்ந்த திண்திரலோன் கை தலையில் சடை தெரிய பார்த்தருளி புண்டரிகத் திருக்கண்ணீர் பொழிந்து இழிய புரவலனார். அந்த தலையினை கொண்டு வன வந்தவன் கையில் அதனை கொண்டு வரும் அந்த தூரத்தில் அந்த தலைகளின் நடுவே அந்த புன்சடை இருக்கின்ற தலையினை காண்கின்றார். அவ்வாறு தூரத்திலே காண்பது அது நிர்விகற்ப காட்சி. அது உண்மையிலேயே அப்படித்தானா என்று உணரும் சவிகற்ப காட்சி அது அருகே வந்தவுடன் மிக தெளிவாக தெரிகின்றது, அது ஜட்டாமுடி தாங்கிய தலைதான் என்று. அப்படி அதனை கண்டவுடன் உடல் நடுங்கி மனம் கலங்கி கைகூப்பி தொழுது பெரும் பயத்துடன் அதனை பார்த்தருளுகின்றார். பார்த்தவுடன் தாமரை போன்ற தம் திருக்கண்களிலிருந்து கண்ணீர் பொழிய மனம் பதைப்பதைத்து நிற்கின்றார். இந்த கண்ணீர் இரக்கம் மிகுதியாலும் அவலம் மிகுதியாலும் நேர்ந்த துன்ப மிகுதியினால் வந்த கண்ணீர். முப்பத்து ஐந்தாவது திருப்பாடல். முரசுடை திண் படை கொடு போய் முதல் அமைச்சர் முனை முறுக்கி உரை சிறக்கும் புகழ் வென்றி ஒன்று ஒழிய ஒன்றாமல் திரை சரிந்த கடல் உலகில் திருநீற்றின் நெறி புரந்து யான் அரசு அளித்தபடி சால அழகிது என அழிந்து அயர்வார். அமைச்சர்கள் போரிலே பகைவனை அழித்து அதனால் பிறரால் எடுத்து பேசப்படும் புகழ் பூண்ட வெற்றி ஒன்றுதான் நான் பெற்றேனே அன்றி இந்த உலகத்திலே இந்த திருநீற்று நெறியினை நான் பாதுகாத்து அரசு செய்ய தவறிவிட்டேன். நான் அரசு செலுத்திய விதம் நல்ல அழகாக இருக்கின்றது, நல்ல லட்சணமாக இருக்கின்றது என்று கூறி மனம் அழிந்து தளர்வுறுகின்றார். தம்மைத்தாமே இகழ்ந்த இகழ்ச்சி குறிப்பாக நல்ல அழகியது என்று சோர்வுபட சொல்கின்றார். முப்பத்து ஆறாவது திருப்பாடல். தார் தாங்கி கடன் முடித்த சடை தாங்கும் திருமுடியார் நீர் தாங்கும் சடைப்பெருமான் நெறிதாம் கண்டவரானார். சீர்தாங்கும் இவர் வேணி சிரம் தாங்கி வரக்கண்டும் பார்த்தாங்க இருந்தேனோ பழி தாங்குவேன் என்றார். அந்த சடைமுடியை இருக்கின்ற தலையினை உடையவர் தன்னுடைய அரசனுக்கு உரிய கடமையை செய்து முடித்த ஒருவர். அவர் சடைமுடியும் திருநீரும் கொண்டு சிவபெருமானது திருநெறியிலே நின்றவர். இந்த சிறப்பினை உடைய இவரது சடைத்தலையை தாங்கி வரப்பார்த்தும் இந்த பூமியில் நான் இன்னும் இருக்கின்றேனே. சடை தாங்கும் திருமுடியவராக இருப்பவர் அந்த சடை அடையாளமுடைய சிவபெருமானின் நெறி நின்றவர். பழிச்சின்னமாகிய இதனை ஒருவன் கையிலே ஏந்தி என் முன் வெற்றி சின்னமாக கொண்டு வந்து காட்டிய பின்னரும் அதனை கண்ட பின்னரும் என்னுடைய ஆவி கழியவில்லையே. அப்படி என்னுடைய ஆவி கழியாமல் இருக்கும் காலம் கணந்தொறும் கணம்தொறும் இந்த பூமியிலே நான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே. இதனை கண்டபோதே என்னுடைய ஆவியை துறப்பதன்றோ தலை அன்பு. இதை பார்த்த முதல் நான் பழியையல்லவா தாங்கிக் கொண்டு நிற்கின்றேன். எனவே இந்த பழியினை தாங்கி நிற்காமல் என்னுடைய உயிரை துறந்து இதற்கு தீர்வு தேடுவேன் என்று திருவுள்ளம் கொள்கின்றார். முப்பத்தி ஏழாவது திருப்பாடல்.
என்று அருளிச் செய்து அருளி இதற்கு இசையும்படி துணிவார் நின்ற நெறி அமைச்சர்க்கு நீள் நிலம் காத்து அரசு அளித்து மன்றில் நடம்புரிவார்த்தம் வழித்தொண்டின் வழி நிற்ப வென்றி முடி என் குமரன் தனை புனைவீர் என விதித்தார். முன்பு கூறியவாறு சொன்ன புகழ்ச்சோழ நாயனார் இதற்கு தீர்வாக இருக்கின்ற செயலை செய்ய துணிகின்றார். தமது ஆணை வழியும் நல்ல நூல் விதிப்படியும் நிற்கின்ற அமைச்சர்கள் தன்னுடைய அமைச்சர்களிடம் கூறுகின்றார், என் மகனுக்கு உடனே முடிசூட்டுங்கள் என்று ஆணையிட்டு அருளுகின்றார் மன்னவரான புகழ்ச்சோழ நாயனார். இந்த நீண்ட உலகத்தினை காவல் புரிந்து அரசு செய்து அம்பலத்தின் உள்ளே நடம் புரியும் இறைவரது வழியே வரும் தொண்டின் வழி வழி நிற்கும்படி இந்த முடியினை என் மகனுக்குச் சூட்டுங்கள் என்று ஆணையிட்டு அருளுகின்றார். என் மகன் என்னைப் போல இந்த திருநீற்று நெறியை காப்பதிலிருந்து வழுவி பழி தாங்காமல் ஆட்சி புரிய வேண்டும் என்று கூறுகின்றார். எனவே சிவத்தொண்டின் நெறி வழி வழியே நிற்கும் அந்த வெற்றியை என் மகன் பெறும்படி முடிசூட்டுவீர் என்று கூறுகின்றார் புகழ்ச்சோழ நாயனார். தமக்கு நேர்ந்த இந்த பழி நீங்க தீயிலே புகுவதற்கு முடிவு செய்துவிட்டார். எனவே இனி இந்த அரசாட்சி நடைபெறும் வகையினை தன்னுடைய அமைச்சர்களுக்கு இவ்வாறு ஆணையிட்டு அருளுகின்றார். திருநீற்று நெறியினை பாலிப்பது தம்முடைய உயிரினும் சிறந்தது என்று போற்றிக் காக்க வேண்டும். அவ்வாறு போற்றிக் காப்பதே வெற்றி என்று கூறுகின்றார். முப்பத்து எட்டு மற்றும் முப்பத்து ஒன்பதாவது திருப்பாடல்கள். அம்மாற்றம் கேட்டழியும் அமைச்சரையும் இடர் அகற்றி கை மாற்றும் செயல் தாமே கடனாற்றும் கருத்து உடையார் செம்மார்க்கம் தலை நின்று செந்தீ முன் வளர்ப்பித்து பொய்மாற்றும் திருநீற்றுப் புனை கோலத்தினில் பொலிந்தார். கண்ட சடை சிரத்தினை ஓர் கனகமணி கலத்து ஏந்தி தொண்டு திருமுடித்தாங்கி குலவும் எரி வலம் கொள்வார். அண்டர்பிரான் திருநாமத்து அஞ்செழுத்தும் எடுத்து ஓதி மண்டு தழல் பிழம்பின் இடை மகிழ்ந்தருளி உள் புக்கார். அரசர் பெருமானார் புகழ்ச்சோழ நாயனார் சொன்ன அந்த ஆணையினை கேட்டு அமைச்சர்களும் வருத்தப்பட்டு நிற்கின்றார்கள். அரசர் பெருமான் மேல் வைத்த பேர் அன்பினாலும் அரசர் பெருமான் உயிர் நீக்கத் துணிந்த சிவ அபராதமாகிய பழிக்கு தாங்களும் ஒரு வகையில் காரணர்களாக நின்றோமே என்ற எண்ணத்தினாலும் அமைச்சர்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள். பொதுவாக அரசர்களை நெறியில் நிறுத்துவது அந்த அரசனால்தான் முடியும். ஏனென்றால் ஒரு நாட்டில் பிறர் தவறு இழைத்தால், குற்றம் செய்தால் அரசன் அதற்கு தண்டனை அல்லது தீர்வு விதித்து அவர்களை நெறியிலே நிறுத்துவான். ஆனால் அரசனே பிழை செய்தால், குற்றம் இழைத்தால் அதற்கு தீர்வு அது அவனே வகுத்து அதனை செய்யவும் வேண்டும். உலகில் வாழும் மற்றைய உயிர்களை நெறியில் நிறுத்துபவன் அரசன். அந்த அரசனை நெறியில் நிறுத்துபவர்கள் வேறு யாரும் இல்லை. எனவே அவனே, அந்த அரசனே தனது நெறி வழுவிய போது அதற்குரிய தீர்வையும் அவனே அறிந்து தனக்குத்தானே அதனை செய்து கொள்ள வேண்டும் என்பது நீதி. நாம் மனுநீதி சோழர் புராணம், பொற்கை பாண்டியர் வரலாறு, பாண்டியன் நெடுஞ்செழியன் சரிதங்கள் இவற்றையெல்லாம் இந்த இடத்திலே நாம் நினைவு கூறுகின்றோம். எனவே புகழ்ச்சோழ நாயனார் நினைக்கின்றார், தாம் புரிந்த அந்த சிவ அபராதத்திற்கு தீர்வு அது உயிரை தருவதுதான், அதற்கு மேல் ஒன்றும் இல்லை. எனவே அதனையே துணிந்தார், முடிவெடுத்தார். அவ்வாறு முடித்து அவ்வாறு முடிவெடுத்து இறைவன் ஒருவனை மெய் சத் என்று போற்றப்படுபவன். உயிரை பற்றிய மற்றையெல்லாம் பாசங்களாகிய பொய், அது அசத். அப்படி அசத் என்ற பொய்யான நெறியினை மாற்ற வல்லது திருநீறு. அந்த திருநீற்றை புனைந்த திருக்கோலத்திலே அரசர் பெருமானார் புகழ்ச்சோழ நாயனார் தற்பொழுது காட்சி தருகின்றார். இந்த பிராயச்சித்தத்தின் பொருட்டு அந்த பிராயச்சித்தத்தை செய்வதற்கு தகுதியாக வேண்டும் என்று அதற்கு உடல் தூய்மையும் உயிர் தூய்மையும் செய்ய வேண்டும் என்று இந்த இரண்டையுமே செய்யவல்ல திருநீற்றினை புனைந்து கொண்டார் புகழ்ச்சோழ நாயனார். தாம் கண்ட அந்த சடைத்தலையினை ஒரு நல்ல பொற்பாத்திரத்திலே ஏந்திக் கொண்டு அதனை தம்முடைய திருமுடியிலே தாங்கிக் கொண்டு ஒரு தீ வளர்த்து அந்த தீயினை சுற்றி வலம் வருகின்றார். அப்படி வலம் வரும் பொழுது தேவர்கள் பெருமானாம் சிவபெருமானது திருநாமமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரம் திருவைந்தெழுத்தினை எடுத்து ஓதிக்கொண்டே வலம் வருகின்றார். சிவ நெறி உடையவர், அந்த சடையினை கொண்ட தலையை தாங்கியவர். எனவே அவருக்கு நேர்ந்த இந்த துன்பம், அதனால் ஏற்பட்ட பழி, அதற்கு உரிய தீர்வு அது சிவநாமத்தினை ஓதி தீயிலே புகுதல்தான் என்று இவ்வாறு செய்கின்றார். அது குலவும் தீ, விளங்கும் செந்தீ, சிவாச்சாரமாக விளங்கி பழியினை போக்கி சிவபெருமானை அடைவிக்கும் தன்மை உடைய தீ. அதனை வலம் கொள்கின்றார். சிவபெருமானது திருநாமமான அஞ்செழுத்தினை எடுத்து ஓதி வலம் வருகின்றார். பெரும் காரியத்தினில் புகும் பொழுது சிவநாம ஸ்ரீ பஞ்சாட்சரம் திருவைந்தெழுத்தினை ஓதி அந்த காரியத்தை தொடங்குதல் என்பது மரபு. அவ்வாறு சிவநாமத்தினை ஓதிக்கொண்டே வலம் வந்து அந்த தீயினை வலம் வந்து இந்த சிவ அபராதமாகிய பழியிலிருந்து நீக்கி தூய்மை அடையப் போகின்றோம் என்ற மகிழ்ச்சியுடன் அந்த தீ பிழம்பின் உள்ளே புகுந்து அருளினார் புகழ்ச்சோழ நாயனார். நாற்பதாவது திருப்பாடல்.
புக்க பொழுது அலர்மாரி புவி நிறையப் பொழிந்து இழிய மிக்க பெரு மங்கள தூரியம் விசும்பின் முழக்கு எடுப்ப செக்கர் நெடுஞ்சடை முடியார் சிலம்பலம்பு சேவடியின் அக்கருணை திருநிழல் கீழ் ஆறாமை அமர்ந்திருந்தார். முன்பு கூறியவாறு தீப்பிழம்பின் உள்ளே புகழ்ச்சோழ நாயனார் புகுந்த பொழுது தெய்வ பூ மழை நிலம் முழுவதும் நிறைய பொழிந்தது. பெரிய மங்கள வாத்திய ஓசைகள் ஆகாயத்திலே முழங்கின. சிவன் அருள் வெளிப்பாடுகளின் பொழுது இவைகள் நிகழ்வது என்பதை நாம் காண்கின்றோம். அந்திச் செவ்வானம் போன்ற நீண்ட சடைமுடியினை உடைய சிவபெருமானது அந்த பெருங்கருணையாகிய திருவடி நீழலின் கீழே நீங்காத நிலையில் எழுந்தருளியிருந்தார் புகழ்ச்சோழ நாயனார். இறைவனின் திருவருளே அவனது திருவடியாக உபசரித்து கூறப்படுவது முறை. எனவே அதனை கருணை திருநிழல் அந்த நீழலின் கீழே என்றென்றும் இருந்து அதிலிருந்து நீங்காத நிலையில் கலந்து இருந்தார். தீயிலே புகுந்தார், எனவே வெம்மை தாக்காமல் நிழல் தர பெற்றார் என்ற கவிநயத்தையும் தெய்வ கவிநயத்தையும் இங்கே நாம் காண்கின்றோம். சேவடி அது முக்தி நான்ற மலர்பதத்தே நாடு என்றபடி இது தூக்கிய திருவடி. அது சிலம்பு அலம்புகின்ற சேவடி. மறைகளாகிய வேதங்களாகிய நூபுரங்கள் ஒலிக்கும் திருவடி. அந்த திருவடியின் கீழே என்றென்றும் நிலை பெற்று திகழ்ந்திருக்கின்றார் புகழ்ச்சோழ நாயனார். நாற்பத்து ஒன்றாவது திருப்பாடல். முரசங்கொள் கடல் தானை மூவேந்தர் தங்களின் முன் பிரசங்கொள் நறுந்தொடையல் புகழ்ச்சோழர் பெருமையினை பரசும் குற்றேவலினால் அவர் பாதம் பணிந்து ஏத்தி நரசிங்க முனையர் திறம் நாம் அறிந்தபடி உரைப்பாம். புகழ்ச்சோழ நாயனாரது பெருமையினை போற்றும் சிறு தொண்டு, அத்தகைய சிறு தொண்டு செய்யும் வகையினாலே புகழ்ச்சோழ நாயனாரது திருவடிகளை வணங்கி துதித்து அத்துணை வலிமையால் இனி நரசிங்க முனையரைய நாயனாரது அடிமை திறத்தினை நாம் அறிந்த வகையில் இனி சொல்வோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இதுவரை கூறி வந்த புகழ்ச்சோழ நாயனாரது புராணத்தை முடித்துக் காட்டி இனி தெய்வ சேக்கிழார் பெருமான் தமது மரபுப்படி இனி சொல்லப்புகும் அடுத்த புராணமாகிய நரசிங்க முனையரைய நாயனாரது புராணத்திற்கு தோற்றுவாய் செய்கின்றார். நாமும் புகழ்ச்சோழ நாயனாரின் திருவடிகளை போற்றி இனி நரசிங்க முனையரைய நாயனாரது திருப்புராணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். எம்பிரான் புகழ்ச்சோழ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் சிவகவிமணி சம்பந்த சரணாலய சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.